ஐயோ ஐயோ ஐயோ, வாந்தியே எடுத்துட்டீங்க.
ஐயோ ஐயோ, என்ன தலை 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 தலை, என்ன தலை வாந்தி
ஐயோ
டேய், என்னடா?
தலை ஏந்து. ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கி வந்து நானும் அம்மாவும் நம்ம வீட்டுக்கிட்டே வந்து ஒரு குட்டி ஃபங்க்ஷனுக்கு போனோங்க. அந்த ஃபங்க்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஜூஸ் கொடுத்தாங்க. அந்த ஜூஸ் வந்து ஆல்ரெடி நான் அங்கேயே குடிச்சிட்டோம். டக்குன்னு எங்களுக்கு அந்த ஃபங்க்ஷனில் உட்காந்து பேசினும் போது அம்மாக்கு எனக்கு ஒரு ஞாபகம் வந்துச்சு. சரி மாமா வீட்டில் சும்மா தானே
சும்மா தெரியுமா உனக்கு அவ்வளவு கேவலமா? அது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
இருக்காங்க, வாமா மாமா போய் ஒரு ஃப்ராங்க் பண்ணலான்ட்டு அம்மாவும் ஓகே சொல்லிட்டாங்க.
வச்சு செய்யலாம்.
அதுக்கு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு கேன் ஒன்று கிடச்சிதுங்க, குட்டி குட்டி கேனு. அந்த கேன்லேயே வந்து நாங்கள் அந்த ஜூஸ் ஊற்றிக்கணும். அது என்னன்னு இன்னும் காட்டுமா? இந்த ஜூஸை பார்த்தாலுமே வந்து சரக்குன்னு தான் நினச்சிக்க.
யார் என்ன நினைப்பாங்க
ஒன்றும் இல்லைங்க, இப்போ நான் ஒன்றும் இல்லை, இப்போ இந்த ஜூஸை வந்து நம்ம வீட்டாண்டே எங்கன்னா வச்சுட்டு போயிட்டோம்னா யாருன்னா சரக்கு நினச்சின்னு எடுத்துன்னு போயிடுவாங்க.
பண்ணுவாங்க. யாருன்னா என்ன பண்ணுவாங்க?
சரி வாங்க, இந்த ஜூஸை வச்சு நம்ம ஒரு காமெடி பண்ணிடலாம், ஒரு வீடியோ பண்ணிடலாம், தரமாக மாமா வச்சு செஞ்சிடலாம் வாங்க.
வச்சு செய்யலாம். என் பையன்.
ஏய்
ஏய், யாரு? இரு இரு
இருமா,
இரு இரு. டேய் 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 கமல,
என்னடா பண்ற உட்காந்துனா? தர பார்த்தல பார்த்தல.
இரு இரு.
ஏய் பார்த்தேன், உயக்கூடாது, அப்புறம் நம்மளுக்கு அசிங்கம் அது. போமா.
மோ, என்ன பண்ணுங்க வந்துருக்கீங்க?
ஏய் என்னடா கத்துற?
என்னடா என்ன பேசுங்கிற?
என்னது டாவா?
என்ன கத்துற?
ஏய்
ஏய் விட்டேன்னு வச்சுக்கோ.
டேய் நைனா,
என்னம்மா கண்ணு மூணு வந்துக்கிற?
ஒண்ணு இல்லை தலை தலை உயிரை தலை நானு.
தலை ஊது நைனா, ஒரு மாதிரியா இருக்குது நைனா.
ஒரு மாதிரி இருக்குதா?
ம்.
முன்னாடி சாப்பிட்டாங்க ஃபங்க்ஷனுக்கு தானே போறீங்க.
என்னடா? ஏய் வாடி போடி சொன்ன, வாடி போடி சொன்ன.
ஏய் இரு, ஏய் இரு.
சரி சரி, இங்கதான் நான் கேட்பேன்.
எங்கடா உங்க அப்பா?
என்னது எங்கடா உங்க ஒப்பனா?
It's the motherfucking Eagle Double G.
என்னம்மா அப்பா,
எங்கடா உங்க அப்பா?
ஏய் என்னடா கேக்குது பஸ்.
என்ன அப்பா வாடா போடான்னுக்கிற?
ஏய், அவன் கிடக்குறான் காத்தல எதுல ஏது சைக்கிள் கடைக்கு போகணும், இது செய்யணும்.
விஜயா
பாவம், எங்கன்னா வெளியே கூட்டின்னு போறாரா? ஒரு கோயிலுக்கு கூட்டின்னு போறாரா? ஒரு பீச்சுக்கு கூட்டின்னு போறாரா? ஒரு சினிமா கூட்டின்னு போறாரா?
அவன் கிடக்குறான்.
ஆனா சைக்கிள் கடிக்க போனா இது அடிக்கணும் அது அடிக்கணும் பட்டு அடிக்கணும்.
அவன் கிடக்குறானா?
நீ வேணும் கிளம்பி போயிட்டே இருந்தா.
டேய் என்னடா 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 இப்போ?
ஓ அப்பா போடு.
ஆனா என்னடா சொல்லக்கூடாதாடா?
நான் அவ்வளோ பேர் ஆளாதீங்க,
அடாங்க.
நாங்கள் பஞ்சர் போட்டு விட்டுருவோம்.
மோ என்ன வாடா போடான்னுக்கிற அப்பாவா?
ஏய் என்னடா சொன்னா? என்னடா உங்க அப்பனை சொன்னாங்க? வாடு போடு.
ம்
என்னடி உளறிக்கிறாங்க? ஏய்
நாக்கு அறுக்குதே, தண்ணி இருக்குமா?
டேய் எங்கடா ஒண்ணு உக்காரத்துக்கு சேர் காணோம். டேய் நீ வந்து வரலடா. டேய்
நான் எடுத்துன்னு வரேன், நான் எடுத்துன்னு வரேன்.
உட்காரத்துக்குள்ள சேர் இல்லடா. நேரம் வர இங்க குத்துடி.
என்னது என்னது அது? ஐயோ,
உக்காரு, நீ வந்து உக்காரும்மா.
அப்பா.
பார்த்து பார்த்து.
என்னது அது? கையில பாட்டில் எல்லாம் எடுத்து வச்சுருக்கீங்க, வாட்டர் பாட்டில.
ஓ, கொஞ்சம் குடிச்சிட்டு மீதி இதுங்க சுரீக்கிறாங்க.
ஏய் லலிதா, கூட்டின்னு போயிட்டு என்னடி வேலை பார்த்துட்டு வந்து நிக்கிற அம்மாவை? மோ மோ.
ஏய், என்ன அம்மா அம்மா என்னங்கிற?
என்னடா?
என்னடாவா?
என்னடா?
நீ என்னடா?
ஏ லாலே, போய் தொத்து கொஞ்சம் ஓட காத்துன்னு போ.
ஊறுகாய். என்ன உட்காந்து வேலை வைக்கிறீங்க?
போடி, என்னால முடியலடி, ரொம்ப நாள் ஆச்சு போச்சு.
ஊறுகாய் எங்க இருக்குது?
என்ன இப்படியெல்லாம் பண்ணிருக்கீங்க வீட்டுல?
ஊறுகாய் எங்க வச்சேன் உனக்கு தெரியுமா? உனக்கு நான் ஊறுகாய் எங்க வச்சுக்கிறேன் உனக்கு தெரியுமா?
ஊறுகாய் எங்க வச்சுக்கிறோமா?
தெரியுமா? தெரியாதா?
ஏய் ஏய் ஏய், லலிதா,
என்னடா வந்து
எத்தனை வாடா போடாடி.
ஊறுகாய் இல்லை.
என்னதான் பண்ணு வந்துக்கிறீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல, என்ன நடக்குதுங்க? அம்மா என்னடான்னா போதையில இருக்கிற மாதிரி பண்ணுகிறாங்க.
ஈனா போட்டு கொஞ்சம் இன்னும் போதை ஜூஸ் ஏறும்.
ஐயோ மாமா வேணாம்.
நான் சொல்றதான் செய்வாங்க. உங்க வாய் மூடு.
என்ன இது?
ஈனா ஈனா ஈனா.
ஈனோ?
அது போட்டு குடிச்சா சூப்பரா இருக்கும்.
அதெல்லாம் வேணாம், போ. எதனா சிப்ஸு, ஓ முறுக்கு குறுக்கு எத்துனா போ.
என்னது சிப்ஸு முறுக்கா?
முறுக்கா? சிப்ஸ் முறுக்கு எடுத்துட்டா? என்ன சிப்ஸ் பிரியாணி?
மோ ஏய், அவங்க கிட்ட இருந்து வாங்கடியாத, குடிச்சிட்டு குடிச்சிட்டு வளர்ந்துக்கிறாங்க. நான் நீ ஏன்டி குடிச்சுங்கிற?
ஓ.
குழந்தைய கூட்டின்னு போயிட்டு ஆளுக்கு ஆளுக்கு என்ன பண்ணுகிறீங்க நீங்க?
டேய், இந்த பச்சை தண்ணியை குடிச்சிட்டு பாயசம் சாப்பிட்ட மாதிரி பில்டப் கொடுக்கறதெல்லாம் என்கிட்ட வேணாம்.
ஏ கமல் பையா,
என்ன?
டேய் கமல் பையா,
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
இன்னொரு வாட்டி உங்க அப்பா என்ன எதுனா பேசணும், அவதான் வச்சு செய்வேன்டா.
ஆ
அதான்.
என்ன
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
அதே நிலைமை தான்.
பொம்பளைங்க என்ன இதுவா?
ஏய் ஏய் ஏய், குழந்தைய கூட்டின்னு.
ஏய், நான் ஸ்டெடியா நிப்பேன், ஸ்டெடியா நிப்பேன், ஸ்டெடியா நிப்பேன்.
லலிதா, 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 குழந்தை பத்திரம்.
நான் நீ உக்கார், நீ ஓவரா இருக்கிற தலை உட்கார் தலை. கண்ணே திறக்க மாட்டேன்ற தலை உட்கார் தலை.
மோ, என்ன ஆச்சு உங்களுக்கு? ஏன் இப்படி ஃபங்க்ஷனுக்கு தானே போயிட்டு வந்தீங்க.
ஃபங்க்ஷனுக்கு போனோம்.
வெளியே யாருன்னா பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க?
எத்தனை பொண்டாட்டிங்க இந்த மாதிரி கஷ்டப்படுறாங்க.
குடிகார ஃபேமிலின்னு சொல்ல மாட்டாங்க.
நாங்க சொல்லிட்டோம். இன்னும் குடிக்கார ஃபேமிலி, குடிக்கார ஃபேமிலியா?
லலிதா, இன்னொரு வாட்டி உங்கள் அப்பா எதனா என்ன பேசணும்னா
உள்ள இருந்து வந்துச்சு பாரு எல்லாம் போட்ட போதில.
அவ்வளோதான்.
நீ ஏன் அழுவுற?
எல்லா பொம்பளைங்களும் இந்த மாதிரி.
அம்மா அம்மா அம்மா, என்னத்துக்கு சிரிக்கிறாங்க? நீ அழுதா என் அம்மா சரி.
கவலைப்படாதடி, நான் இருக்கிறேன்.
சரி, நல்ல மாமியார். ஆ போலாமா?
ஏய் சிவானியா,
ஏய் குழந்தைய குடுறி, நீ குழந்தைய குடுறி, குழந்தைய குடுறி.
ஏய் சரி, நான் கூப்பிடுறேன். ஏய் அடா ஏய் ஆ மூடுறா.
முறை வாய்
வாய்.
ஓய்
என்னடா
சிங்கம் களை இறங்கிருச்சு.
என்னடா
நேத்துக்கு இப்ப அடிக்கிறதுக்கு வந்துருக்கிறீங்க ரெண்டு பேரு.
என்னது ஆடுறாங்கன்னா?
ஆடுறாங்க.
மா அப்பா கிட்டே போன் பண்ணி சொல்லி வர வைக்கிறாங்க.
டேய் போடு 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 போடு.
அவன் நடவா?
ஆமாயா பாப்பா, ரிப்பேரு ரிப்பேரு ரிப்பேருன்னு.
ஆ
ஆமாயா பாப்பா, ரிப்பேரு ரிப்பேரு ரிப்பேரு.
ஆ பாவம் அந்த மனுஷன் மேல போறான் சொல்லிட்டு பேசிக்கிட்டு கொஞ்ச நேரம் சேர்ல உட்காரு.
நீ உக்காரு, நீ உக்காரு, நீ உக்காரு, நீ உக்காரு. தங்கம் உக்காரு, தங்கத்தை உக்காரு.
ஆ ஆ ஆ ஃபங்க்ஷனுக்கு போனோம்.
ஏய் மோ ஓவரா குச்சி நிற்காதம்மா, எதுனா ஆக போகுது.
ஏய் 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 புரியுது, கம்முனு நிம்மதியாக அதெல்லாம் பண்ணல. ஃபங்க்ஷனுக்கு போனோம். அவர் ஜூஸ் கொடுத்தாங்க, சூப்பராக இருந்துச்சு, குடிச்சிட்டோம்.
ஆ விடுமா.
ஜூஸ் கொடுத்தாங்க, சூப்பராக இருந்துச்சு, குடிச்சிட்டோம். அப்புறமா அந்த பாட்டில் வந்து ஐயோ ஐயோ என்ன தலை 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 என்ன தலை வாங்கி.
ஐயோ ஐயோ, வாந்தே எடுத்துட்டீங்க.
ஏய்.